அன்பிற்குரியவர்களே, பக்கத்து ஊர் திருவிழா காண வந்த பக்தர்கள் நால்வர் மதுபான பிரியர்களாய் மாறினர். மாறி மாறி குடித்தனர். போதை தலைக்கேற தள்ளாடி தள்ளாடி நடந்தனர். விடிவதற்கு முன் தங்கள் ஊர் போய் சேர வேண்டுமென்ற ஆவலில் ஆற்றில் கட்டப்பட்டிருந்த பரிசல் வழியாக பயணம் செய்ய நினைத்தனர். நள்ளிரவில் நால்வரும் சென்று பரிசலில் ஏறி அமர்ந்து கொண்டு துடுப்பு வலித்தனர். இருவர் இருவராக துடுப்பு வலித்து கொண்டே இருந்தனர். மெதுவாக விடிய ஆரம்பித்தது. அவர்கள் போதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பித்தது. ஆனால் பரிசல் மட்டும் அந்த இடத்திலேயே சுற்றி கொண்டிருந்தது. பரிசலை கட்டியிருந்த கயிறு அவிழ்க்கப்படவே இல்லை. இது போலத்தான் மறுபடி பிறவாத கிறிஸ்தவன் எவனும் இந்த மயக்கத்தில் உள்ளான். இந்த மயக்கமாகிய கயிறு அவிழ்க்கப்பட வேண்டும். இல்லையெனில் ஆவிக்குரிய வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் புறப்பட்ட இடத்திலேயே நிற்பான். யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.